அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திண்டுக்கல்ல ஒரு மிகப்பெரிய நிறுவனம் எங்களை கூப்பிட்டு எங்களை ரொம்ப ஊக்குவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுறனால தான் எங்களை நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நிற்காம நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த கம்பெனியிலிருந்துமே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக வந்து உங்களுடைய எம்டி வந்து எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்த நாங்கள் தான் இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு காரணம் வந்து உதவி செஞ்சதுனால தான் எங்களால் இவ்வளோ தூர உயரத்துக்கு வந்து வர முடிஞ்சது. நாங்கள் பண்ணுற சேவையை பார்த்து மக்கள் வந்து கொடுக்குறாங்க. இங்கேயே 2-3 ஸ்டாஃப் இருக்காங்க, எனக்கு பேர் தெரியல. அவங்களாம் எனக்கு வந்து பழைய துணிமணிகள் நிறையா எனக்கு கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. பழைய துணிமணிகள் நம்மளுக்கு தேவைப்படாத எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது இந்த உலகத்தில் யாருக்காவது தேவைப்படுது. நம்ம போட்டிருக்க பழைய செப்பல் கூட நல்லா அதை நம்ம கழுவி வாஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் வாங்கிட்டு போய் தேவைப்படும் மக்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மளை வாழ வைக்கிற இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணும். நல்ல தூய காற்று கொடுக்குது, பூமி நிலம் எல்லாமே வந்து இருக்குது. நம்ம இதை நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ இதை மாசுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மாசுபடுத்திட்டு இருக்கோம். அதனால அதில் நம்ம முடிஞ்ச அளவு நம்ம ஒரு பிளாஸ்டிக்கை, கீழே இருக்கிற பிளாஸ்டிக், நம்ம வீடை சுற்றி இருக்கிற பிளாஸ்டிக் எடுத்தாலே போதும், இந்த நிலம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான். நன்றிங்க.